இந்த படிக்கட்டை கொஞ்சம் பெருசாக தான் கட்டினாங்கன்னா.
எனக்கு என்ன தெரியும் நீ வருவேன்ட்டு. நீ வருவேன்னு தெரிஞ்சா பெருசா இச்சி இன்னும் தாராளமாக கட்டிடுவேன் நல்லா வீட்டில்.
இப்போ கூட அங்க அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
அம்மா எங்க இப்பாடு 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 டான்ஸு. ஐயோ ஐயோ ஐயோ. பொங்கலுக்கு வந்தது, அதோட நான் இப்போதான் வரேன். அதுவும் ஜாலியாக இருக்கு. ஏன்னா நான் வரும்போது ஒன்றும் மழை வேற வந்தா ஒன்றும் வேற நனையில. நான் வந்து நஞ்சாலே வந்து கூட்டிட்டு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன லலிதா காலையிலேயே வந்து சாரி கட்டினு ரெடி ஆகிட்டீங்கன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, பாப்பாவுக்கு வந்து அடுத்த மாதம் தான் தடுப்பூசி போடணும், 1.5 வயசு ஊசி. சரி, இதுதான் 1.5 வயசு ஆயிடுச்சு. ஏன்னா நேற்று தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான், இன்னைக்குனா டேட்டு 30ஆ, 4 நாளைக்கு முன்னாடி தான் 26 டேட் வந்தது. அதனால சரி 1.5 வயசு ஆயிடுச்சு, 6ஆம் மாதம் பிறந்துச்சுன்ட்டு சரி ஊசி போடலான்ட்டு காலையில எழுந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் அப்பா அம்மா அடுத்த மாதம் தானேம்மா பாப்பாவுக்கு ஊசி போடணும் நாங்கள். சரி போகல, ஆனால் ரெடியாகி கிளம்பி இருந்துட்டேன். பாப்பா வெளியே இருக்கிறாங்க, அவங்களும் ஒன்றும் ரெடி பண்ணல, நான் ஒண்டி ரெடி ஆகிட்டு வெளியே வந்தேன். அப்புறம் அப்பா இந்த மாதிரி சொன்னதுனால காலையில் டிஃபன் கூட எதுவும் செய்யல. நைட் நேற்று மாவு அம்மா மாவு போட்டுருந்தாங்க, அந்த மாவு வச்சு தான் நைட்டு குழம்பு இருந்துச்சு, அதை வச்சு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரி சாப்பாடுனா செய்யலாம், சாதமும் வச்சாச்சு, கார குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கேங்க. பாப்பா ஒரே விட மாட்டுறாங்க, அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் பாப்பாவுக்கு வேற அடுத்த மாதம் ஊசி போட போகிறேன், என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல, ரொம்ப அழுவ போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் நடக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. ஏன்னா பாப்பாங்க வந்து எல்லா பாப்பாவுமே வந்து நடந்தாங்கன்னா அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க, ஊசி போடுறது அந்த வலி வந்து அவங்களே தாங்கிக்குவாங்க. நம்ம பாசிட்டிவாக நீ ஒண்டி போடல, நிறைய பாப்பாங்க ஊசி போட்டுருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏமாந்து போயிட்டாங்க, இந்த மாதம் தான் ஊசி போட்டேன், நானா பார்த்தா அடுத்த மாதம் ஊசி. ஆல்ரெடி வந்து நான் சிஸ்டர்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்பேன், அந்த அக்கா கிட்டேயே, அவங்ககிட்ட கூட கேட்கல, அக்கா ஊசி போட வரணுமா என்னன்ட்டு. சரி ஒரு வழியாக வந்து ஊசி போடவும் இல்லை, சரி நம்மளே சமைக்கலாம் வந்து அப்படின்ட்டு தான் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். சாப்பாடு வடிச்சாச்சு, குழம்பு ஒன்று தான் வைக்கணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு. முருங்கைக்கீரை சாப்பிடணும் போல இருக்குது, முருங்கைக்கீரை பொரியல் பண்ணோம். ஆனால் மரம் நம்ம வீட்டில் இல்லை, இருந்தது, பட் ஆனால் அது மழையில காற்றுல வந்து மரம் கொஞ்சம் சாஞ்சு விழுந்துருச்சு. எங்கேனாச்சும் பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாச்சும் போய் தான் வந்து முருங்கைக்கீரை உடச்சிட்டு வரணும். அதுக்குள்ள வந்து நம்ம காரக்குழம்பு வச்சிடலாம் வாங்க. காரக்குழம்பு வச்சிட்டோம்னா வந்து போயிட்டு கிடக்குன்னு கீரை வந்து உடச்சிட்டு வந்து உருவி பொரியல் செஞ்சுக்கலாம். நம்ம கீரை பொரியல். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 10 ஆகுதுங்க. கடுகு பட்டு பட்டுன்னு வெடிக்குதுப்பா. நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு காரக்குழம்பு. வாங்க சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஆனால் இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காரக்குழம்பு வந்து கடாயில் தான் செய்வேன். கடாயில் செஞ்சால் டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குதுங்க, அது பிடிக்கவே மாட்டேங்குது, டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கிற குண்டான் இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இது இந்த குண்டானில் தான் சாம்பார் வைப்பேன்ட்டு இந்த குண்டான்லேயே தான் வந்து இப்போ வந்து நான் கார குழம்பு வைக்கிறேன். கத்திரிக்காய் முருங்கை எடுத்து வச்சு, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. ஸ்ரீவாணிக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சுன்னு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இன்னொரு பாட்டா இருக்கும், அந்த பாட்டு கூட ரொம்ப பிடிக்கும். அம்மா அம்மா எனக்கு வயிறு வலிக்குதுன்ட்டு அது ஸ்ரீவாணி இப்படி இப்படி ஆடி காட்டுவாங்க, இப்படி இப்படி இடுப்புல கை வச்சுன்னு நல்லா இருக்கும், அது சூப்பரா இருக்கும் பாப்பா கேட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி ஏன் அழுவுது? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எதுக்கு? பாருங்க, வீடியோ பார்த்தோன்னே அழைய நிறுத்திட்டா பாருங்க. செம்ம இதுங்க இவ, செம்ம என்ன சொல்றாங்க, ரொம்ப ஓவரா பண்றா. வீடியோ பார்த்தோன்னே அழைய நிறுத்திட்டா பாருங்க. அங்க அழுதுன்னு தானே வந்தாங்க பாருங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி என்ன பண்ணுது? கத்திரிக்காய் அடிச்சிச்சுன்னு அழுதுன்னு வருது. யார் மாமா வச்சுது? அம்மா யார் வச்சுது? யார் வச்சுது? எப்படி வச்சாங்க? ஓ, இப்படி வச்சாங்களாம்பா. எப்படி வச்சாங்கம்மா? இப்படி வச்சாங்களா? ஊசி ஊசி எப்படி போடுவாங்க? ஊசி அங்க போடுவாங்களா? எங்கம்மா போடுவாங்க ஊசி காட்டுங்க. ஐயா அங்க போடுவாங்களா ஊசி? இப்ப காட்டுங்க, இப்ப காட்டுங்க. ஊசி எங்க போடுவாங்க? ஐயோ, ஊசி அங்க போடுவாங்களா? ஊசி ஊசி பாருங்க, ஃபுல்லாவே வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா நம்ம போட்டா நல்லா இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடும்போது நம்ம கூட உப்பும் சேர்த்துக்கலாம்.
அந்த டப்பா எடுத்தா எல்லாரும் உப்பு தானே கரெக்டா.
ஏன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக இந்த டப்பா தானே உப்புக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள வந்து இந்த லட்டுக்கு வந்து பால் வேணுமா? பால் வேணுமாமா? ரொம்ப பசிக்குதா? பாப்பா அங்கே உட்காந்துட்டு விளையான்னு இருக்காங்க. அவங்க தலை ஒண்டி தான் உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். ஃபுல்லாகவே நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்களுக்கு தேவையானன்ற மிளகாத்தூள் தான் போடுறேன்.
இதுலேயே வந்து கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறேன் நான். இது கொஞ்சம் வதங்கிட்டோடனே நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து குழஞ்சிட்டோம்ல சீக்கிரமா, அதனால அப்புறம் போட்டுக்கலாம். சிவானி, ஐயோ ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன இது காசு? தாத்தா காசு வச்சுட்டு போனா எத்தனை வந்து இவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்க நீ? ஆ தங்கம்,
ஏய், அந்த வடிவேலு ஒரு படத்துல பாய் விரிச்சு போட்டு நேரம் ஆகலன்னு சொல்றல்ல, அந்த மாதிரி நேரம் ஆகல.
ஆ ஆ அப்படியா? இங்க பாருங்க, அப்பா வந்து காசு கொடுத்துட்டு போயிருக்காரு, கரண்ட் பில்லு கட்டணுன்ட்டு எண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அவ இந்த காசு எடுத்துட்டு எவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இப்ப கரண்ட் பில்லும் கட்டுறதுக்கு போனோம், அவ எவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க அந்த காசாண்ட. ஸ்ரீவரிமா இங்க பாருங்க. இது கூட வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய், அப்பா வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய். ரொம்ப அமக்கலம் பண்ணின்னு இருக்காங்க பாப்பா, ஸ்ரீவாணி பாப்பா. அவங்க சேட்டைய தாங்கவே முடியல. சுட்டி பொண்ணா இருக்காங்க எல்லாம். அந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் பண்றீங்க. சுட்டி பாட்டு கேட்டுங்கிறதுனால சுட்டி பொண்ணாயிடுறாங்க பொழுது அவங்க. ஃபுல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் எப்படி வதங்கிட்டே இருக்கு பாருங்க. புளி தண்ணி வச்சிருக்கேன். புளி தண்ணி ஆனா இப்ப போட தேவையில்ல, நான் தண்ணி ஒண்டி ஊத்திக்கிறேன் அதுல. ஏன்னா வந்து புளி தண்ணி ஊத்துறதுனால வந்து இது கொஞ்சம் காய் வேகணும்ல. புளி தண்ணி ஊத்தினா வந்து ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு காய் வேகாது. ஒரு சில காய் வெந்துடும், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்லாம். ஒரு சில காய் வந்து வேகாது. நல்லா கொதிச்சுட்டு புளி தண்ணியை ஊற்றியாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி தண்ணி ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். காரக்குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது கூட வந்து நான் மாங்காய் போட போறேன் பாருங்க. செம்மையா எல்லா காயும் போட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு குழம்பு. இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் மாங்காய் போட போறேன். மாங்காய் போட்டு காரக்குழம்புனால எல்லாருக்கும் பிடிக்கும்ல. நம்ம வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும். அம்மா, அப்பா, மாமா, எனக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஸ்ரீவாணிக்கு முருங்கைக்காய் தான் பிடிக்கும்.
ஸ்ரீவாணிக்கு முருங்கைக்காய் தான் பிடிக்கும். அதனாலதான் முருங்கைக்காய் வந்து இங்க பாருங்க பெருசு பெருசா போட்டு இருப்பேன் நான். குட்டி குட்டி, அதுக்கு முன்னாடி வந்து குட்டி குட்டியா போடுவேன். இப்போ வந்து பெருசு பெருசா போட்டு இருக்கோம் முருங்கைக்காய்.
குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். போயிட்டு முருங்கீரை உடச்சிட்டு வர வேண்டியதான். இவானி, என்ன பண்ற? இங்க தாங்க இப்படிதாங்க இந்த கேட்டாண்ட வந்து நின்னுக்கிறாங்க பாப்பா. ஆ வாங்க வாங்க ஸ்டீவனிமா வாங்க. அது ப்ரஷ் பண்றாங்க, ப்ரஷ் பண்றாங்க பாருங்க. இது வந்து நல்லா பழக்கமாயிடுச்சு பாப்பாக்கு, ஏறி ஏறி இறங்குறதுக்கு. ஆ போங்க கேட்டாண்ட போங்க. ஏய், ஐயோ துப்புறாங்க துப்புறாங்க, ஐயோ துப்பிட்டு போறாங்க. ஆ துப்பி ப்ரஷ் பண்ணுங்க. ஐயோ இதெல்லாம் வந்து அவங்க தாத்தா சொல்லி கொடுக்குறது காலையில அந்த இது அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ப்ரஷ் பண்றாங்களாம். சாப்பிடலையாம்மா இன்னும் எதுவுமே? இன்னும் எதுவும் சாப்பிடல இல்லையா? இப்பதான் சாப்பிட்டீங்களா? ஏய் நம்ம வீட்டுல கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க குழம்பு எப்படி சும்மா தக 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 தகன்னு கொதிக்குது பாருங்க. ஃபுல்லாவே கார குழம்பு மாங்காவும் வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாமே வெந்துருச்சு. இது கூட வந்து நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிட வேண்டியதான் நம்ம. நீங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை போய் உடச்சிட்டு வரணும். நான் போய் அதுக்குள்ள முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் தான் வந்து கீரை உடச்சிருக்கேன். அங்கே பாருங்க, அப்படியே அந்த சைடு தான் நம்ம வீடு. இங்கே பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு. நிறைய வந்து பிஞ்சு இருக்குது, முருங்கைக்காய் பிஞ்சு இருக்கிறதுனால எப்படி உடைக்கிறதுனே தெரில. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கீரை ஃபுல்லாக உடச்சிட்டு எவ்வளோ பயிர் உடச்சிருக்கேன்னு உங்ககிட்ட காட்டுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து கீரை உடச்சாச்சு. இங்கே பாருங்க செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க நம்ம வீட்டாண்டியே பாருங்க தென்னை மரம் ஃபுல்லாகவே செம்ம வெயில். நான் அடிக்கிற வெயிலில் வந்து முருங்கைக்கீரை வந்து பறிக்க வந்தேன். முருங்கை ஃபுல்லாகவே சுற்றி காட்டிருக்க பாருங்க. இந்த வெயிலில் வந்து நான் முருங்கைக்கீரை உடச்சிருக்கேன் இங்கே பாருங்க. சரிங்க வாங்க போய் நம்ம முருங்கைக்கீரை செய்யலாம் வாங்க.
தெரியும். நேத்து கழுவுறா தெரியுமா லலிதா?
தெரியலையே நானா?
கேளு அவளையே.
என்ன நானா? ஏய் நானா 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 உன் காலைல உயிரா நானா? என்ன நானா இப்படி பண்ற? என்ன நானா ரொம்ப பண்றிய நானா நீ? இப்படிதாங்க அராஜகம் பண்றாங்க. என்னை விட்டு இட்டுன்னு போனா வெளியே இட்டுன்னு போயிடலன்னா நான் தண்ணியில போய் அமக்கலம் பண்ணுவேன்றாங்க. பாருங்க இப்ப ஈ கிட்ட விளையாட போறா பாருங்க. ஈ கிட்ட எப்படி விளையாட போறா பாருங்க. தண்ணி எத்தனை கீரை அலச தண்ணியா? ஆ சரி வா இங்க வா. வாடி தக்காளியே, வாடி உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு நீ உருளைக்கிழங்கா? அது வானா, நீ அம்மா கீரை கிள்ளு. இந்தா இந்த கீரை கிள்ளு, அம்மாக்கு கீரை கிள்றாங்களாம். அப்படிதான் கீரை கிள்ளுவாங்க.
கீரை கிள்ளிட்டீங்களா? அவங்க தாத்தா துணி துவைக்கிறாங்க, அவங்க அப்பாவுக்கு பூவா ஊட்டுறாங்க, அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க.
இன்னும் அதெல்லாம் எடுக்கல, கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல போட்டுடலாம். எனக்கு
நெக்ஸ்ட் வீடியோல எடுக்கிறோம். அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் ஊட்டுறாங்க. அவளுக்கு கொடுத்தா கையில, அவ எடுத்துட்டு போய் அவங்க அப்பாவுக்கு ஊட்டுறா. இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு. இதுல வந்து நான் வந்து கீரை எடுத்து போட்டுக்கிறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி கீரை நம்ம எடுத்து போட்டுக்கணும்னா இந்த தண்ணியிலே வெந்துடும் ஃபுல்லாகவே. வந்து தண்ணி ஃபுல் இல்லாத மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் தண்ணி வந்துடும் அதில். ஏன்னா கீரையே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி இதுவாக தான் இருக்கும், நீத்து போன மாதிரி. கீரை நல்லா வேகட்டும். கீரை வேகிறதுக்குள்ள நான் வந்து கடலக்காய் பருப்பு அரைச்சிக்கிறேன். வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் கடலக்காய் பருப்பு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க கடலக்காய் பருப்பு. இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலு. அதோட சுட சுட சாப்பாட்டில் சாப்பிட்டு பாருங்க, அதுவும் செம்மையாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யாருமே மிஸ் பண்ண மாட்டீங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்கீரை காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பசி ரொம்ப எடுக்குது, அதான் சாப்பிட்லான்னு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். சரி வாங்க சாப்பிட்லாம்.
என்னம்மா நீ சைலண்ட்டாக இருக்கிற?
ஒன்றும் இல்லைப்பா, சாப்பிட்றதுக்கு டைம் ஆகி போச்சுல்ல, அதனால்
டயர்டாக இருக்கு. ஆமாங்க, டைம் கரெக்டாக பாருங்கள், நீங்களே பாருங்கள் டைம் என்ன ஆகுதுன்ட்டு.
அதனால் பசி இன்னொன்றும் இல்லை.
டைம் வந்து 1:30 ஆகுது. இப்போ தான் இவங்க சாப்பிட்றாங்க.
ம். அதனால் பசி அப்போ இது டயர்டாகுது, அவளுக்கும் டயர்டு தான்.
இந்தாங்கம்மா. அப்புறமா மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அக்கா கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
வாங்க, நம்ம வீட்டில் முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல்.
கத்திரிக்காய், அப்புறம் அப்புறம் முருங்கீரை பொரியல்.
ம். நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம்.
நம்ம வீட்டில் காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க. மறக்காமல் நீங்கள் மதியம் இந்த டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்ன குழம்பு சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். அதுவும் இல்லாத நேற்று செஞ்ச பாவக்காவும் இருக்குது, நேற்று செஞ்ச முள்ளங்கி சாம்பாரும் இருக்குது. பொட்டு வைக்கிறதுக்கு எப்படி அழுகுறா பாருங்க. வச்சுக்க மாட்டேன், நமக்கு தான் பண்ணல. பொட்டு வைக்கணுமா? சரி, ஐயோ சரிம்மா சரிம்மா, சாரிம்மா. எங்கே வைக்கணுமா பொட்டு? காட்டு காட்டு. பொட்டு வைக்கணும், இங்கே வைக்கணுமா? ஏ குட் கேர்ள்மா ஸ்டீவனி. அப்புறம் எங்கே வைக்கணும்? இங்கேயா? அப்புறம் எங்கே வைக்கணும்?
காலில்.
அந்த ஞாபகம் அப்படியே இருக்கு பாருங்க, நான் வைக்கிற ஞாபகம் அப்படியே இருக்கு. இந்த டவுல் யாருது? தாத்தாதா? சரி, யாருது இந்த டவுலு? தாத்தாது. யாருது டவுலு?
தாத்தா.
அவங்க தாத்தா தான். இந்தா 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 போட்டுக்கோ, இந்த பவுடர் பூசிக்கோ. கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, காலை காட்டு, பவுடர் போடுறேன், காலை காட்டு. மை வச்ச கால் ஒரு கால்னா தூக்கி காட்டுற கால் ஒரு கால். ரொம்ப தூக்காத, பின்னாடி சாஞ்சிட போற. கழுத்து காட்டு. கை.
இப்ப கை தூக்கு இப்ப.
கை தூக்கு, கை தூக்கு. அந்த கை, அந்த கை. சரி. இந்த கை காட்டு, இந்த கை காட்டு. மூஞ்சில தேய்ச்சிக்கோ, பவுடர் தேய்ச்சிக்கோ, பவுடர் தேய்ச்சிக்கோ.
ஐயோ,
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் அழுதுன்னு இருந்தா. பவுடர் அவ கையில கொடுக்கல இருந்தா இவ்வளோ நேரம் அழுதுன்னு இருந்தா. இப்போ பவுடர் குத்தோன்னே இந்தா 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 இந்தா.
ஏ ஜிலேபி கொண்ட, ஏ ஜிலேபி கொண்ட. ஸ்ரீவாணிக்கு பாருங்க, ஜிலேபி கொண்ட.
பின்னாடி திரும்ப, பின்னாடி திரும்ப.
ஸ்ரீவாணி,
குழந்தைக்கு என்னடி அது?
அக்காடி
லலிதா, லலிதா,
என்னண்ணா என்ன யாருங்க இங்க வந்துட்ட?
பின்ன வெளியே போகணும்னு ஆசையா இருக்கு, மேலே போய் கூட்டு மாதிரி என்ன?
மேலையா?
என்ன இங்கே போர் அடிக்குதுங்க, கட்டு மேலேயே மேலே வைப்பலாம்.
அதுக்கு மொட்டை மாடிக்கு எப்படி போவ நீ?
அதான் நீ வா கூட்டின்னு போ. என்ன
என்னால முடியாது போப்பா.
என்ன முடியாதுன்னு முந்தானே எல்லாம் ரெடி பண்ற?
என்ன நான் தூக்கி போன உள்ள சமையல் வேலை இருக்குது.
சரி, வா போலாம் வா, போர் அடிக்குது. ஸ்ரீவாணி எல்லாம் கூப்பிட்டுக்கோ,
சரி, உப்பு மூட்டை தூக்கிட்டா? வா.
போய் குடிக்கலாம் ஜாலியா. ஐயா
குச்சிக்கோ,
போலாமா?
போலாமா?
ம்.
கை கால் முளைத்த காற்றாணி. என்ன திடீர்னு உனக்கு மேல போகணும்னு ஆசை இப்போ?
போப்பா, வெறுப்பா இருக்குது.
இல்ல கட்டினீங்களே, இந்த படிக்கட்டை கொஞ்சம் பெருசா தான் கட்டினா என்ன?
சரி, நான் பாட்டு பாட்டா? எனக்கு என்ன தெரியும் நீ வருவேன்ட்டு. நீ வருவேன்னு தெரிஞ்சா பெருசா இச்சி இன்னும் தாராளமாக கட்டிடுவேன் நல்ல வீட்டில்.
சரி, இப்போ கூட ஒன்றும் இல்லை. இதை கொஞ்சம் அப்படியே அப்பாவை தூக்கி அழுக்கா அப்படி வச்சிட சொல்லு.
அவ்வளோ வசதி இல்லை லலிதா இப்போதைக்கு.
இல்லப்பா, கையில தூக்கி வச்சிடலாம்பா.
சரி போலாண்டு பாட்டு பாட. கை கால் முளைத்த காற்றாணி. அப்புறம்
அப்புறம் தெரியலையே, அப்புறம் நீ தான் பாடிக்கணும்.
பார்த்து பாடு.
அப்பாடா, சூடாகுது லலிதா. சரி ஓகே, நீ போய் டீ எடுத்துன்னு வா, நான் இங்க உக்காந்துக்கிறேன். என்ன லலிதா,
என்னப்பா?
என்னை உட்கார வச்சுட்டு நீ மட்டும் ஜாலியாக டீ குடிக்கிற, காஃபி குடிக்கிற. எனக்கு
குடிங்க, உங்களுக்கு வந்தா ஊத்துவேன்.
ஸ்ரீவாணி அப்பாக்கா? அப்பாக்கு எங்க? அப்பாக்கு எங்க? அப்பாக்கு
அப்பா கொடுத்துட்டு அப்பா கொடுத்துட்டு வா.
அப்பா காட்டுன்னு கொடு. ஆயா கொடுத்துட்டா. இந்தா கூட அப்பா காட்டுன்னு கொடு.
அப்பாக்கு கொடு, அப்பாக்கு கொடுங்க. பாருங்க, ஸ்ரீவாணி எடுத்து வந்து கொடுத்துட்டா. அப்போ அம்மாக்கு கொடு போ. பாருங்க ஸ்ரீவாணி பாரு லலிதா, ஸ்ரீவாணி எனக்கு எடுத்து வந்து போகிற, எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போறா.
ம் பாருப்பா.
ம்.
இந்த ஒரு கடி கடி.
ஐயோ
நல்லாக்குதா?
வாங்க, நீங்களும் டீ சாப்பிடலாம் வாங்க.
நல்லாக்குதா?
ஸ்ரீவாணி கூட டீ இல்லை காஃபி குடிக்கலாம் வாங்க.
காப்பி காப்பி சாப்பிடலாம் வாங்க. இந்த பாரு,
ஐயோ ஐயோ ஐயோ, சூடா இருக்கு போல இருக்குமா குழந்தைக்கு, ஊதிட்டு குடுமா.
இந்தா இப்போ கச்சி காப்பி காப்பி அந்த ஆப்படி.
ஏய் வேணாம்.
வேணாமா? இந்தாங்க ஒரு பன்னே பன்னு சாப்பிட போகுது.
ஐயோ ஐயோ, ஏன் மேகம் வந்து இருட்டின்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, இருட்டிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து மழை பெய்யும். மழையில தான் இங்கே உட்காந்து இருக்க போகிறோன்னு நினைக்கிறேன். என்ன லலிதா?
மழை பெய்யுன்னு நீங்க சொன்னா அது மழை சொல்லணும்.
ஐயோ ஐயோ, டான்ஸா ஸ்ரீவாணி டான்ஸா? ஐயோ, இங்கே பார்த்தாடு, இங்கே பார்த்தாடு ஸ்ரீவாணி, இங்கே அப்பா பார்த்தாடு.
ஜாலி தான் ஜாலி தான் ஜாலி தான்
ஸ்ரீவாணிமா
அங்க அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஜாலி தான் ஜாலி தான் ஜாலி தான் ஜாலி தான்.
எங்க இப்பாடு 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 டான்ஸு. ஐயோ ஐயோ ஐயோ, எங்க வந்து டான்ஸ் ஆடுனுக்கிற பாருங்க.
என்ன நான் என்னை விட்டு காப்பி குடிச்சுன்னுக்குறேன்?
இவ்வளோ நேரம் நீ குச்சிருந்தல்லப்பா,
எங்க நான் குடிச்சேன்? நான் குடிக்கவே இல்லையே இன்னும்.
குச்சின்னு தானே இருந்த, பொய் சொல்லாத.
அப்படியே இரு, காட்டுறேன். நான் இன்னும் குடிக்கவே இல்லை. காப்பி நான் அப்படியே வச்சுட்டு இருக்கேன்.
சரி குடி, அப்படியே குடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காஃபி குடிப்பீங்க.
அது
ரொம்ப நாள் ஆச்சு மாடியில வந்து. சரி உக்காந்து காத்தோட்டமா உட்காந்து டீ குடிக்கலாம் காஃபி குடிக்கலான்ட்டு சரி வரணும்னு ஆசைப்பட்டேன். அதனால லலிதா கூட்டிட்டு வந்தா.
பொங்கலுக்கு வந்ததுடா நைனா, பொங்கலுக்கு வந்தது.
பொங்கலுக்கு வந்தது.
நாங்கள் மேலே பொங்கலுக்கு வந்து கரும்பு கிழங்கு
அதோட நான் இப்பதான் வரேன்.
கரும்பு சாப்பிட வந்தோம் பொங்கலுக்கு.
ஆமா, கிழங்கு அந்த இதுவெல்லாம் ஒரு போட்டி மாதிரி வச்சிருந்தோம். அதோட நான்
அதோட நாங்கள் வரல. அதோட மேலே குழந்தை இட்டுன்னு வந்துட்டோம்.
இப்பதான் வரேனே. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாசம் கழிச்சு.
அவ தானே பாவம் தூக்கிட்டு வரணும்.
லலிதா தான் இட்டுன்னு வரணும், இப்பதான் இட்டுன்னு வந்திருக்கா. ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு. அங்க பாருங்க உங்க லட்டு எப்படி போயின்னு இருக்கா பாருங்க. அவளுக்கொசரம் அங்க மண்ணு கொட்டி வச்சிருக்கோம் நாங்க. மண்ணுல விளையாடுறாங்கன்ட்டு அவளுக்கொசரம் அங்க மண்ணு கொட்டி வச்சிருக்கோம்.
10 minutes later.
இங்க பாருங்க, மேல மொட்டை மாடிக்கு வந்து அதுக்குள்ள பாருங்க மழை வந்துருச்சு. இந்த மழையை வந்து நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. நாங்க உக்காந்துட்டு இருக்குது. பாப்பா பாருங்க மழைக்கு பயந்துட்டு எப்படி எப்படி அவங்க ஆயாவை கட்டி பிடிச்சிக்கினாங்க. அவ்வளவு பயம் மழைனா.
அங்க இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது,
மழைனா பயமா? இப்பதான் போட்டுட்டு இருக்க பாருங்க, என் மேல உழுத்து உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாவே இப்பதான் மழை, ஆனா ஜாலியா இருக்கு.
இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. நான் வந்து இப்போ பொங்கலுக்கு வந்தது, அதோட நான் இப்பதான் வரேன். அதுவும் ஜாலியா இருக்கு. ஏன்னா நான் வரும்போது ஒன்னும் மழை வேற வருதா, ஒன்னும் வேற நனையில. நான் வந்து நனைஞ்சாலே வந்து கூட்டிப்பாங்க. ஆனா இப்போ வந்து எப்படி இருந்தாலும் நனைய தானே செய்வேன். ஏன்னா மழை வந்துச்சுல்ல.
இல்லையா, நான் தூக்கின்னு போயிடுவேனே.
ஏ கொஞ்ச நேரம் நனையிறேன்ப்பா, ரொம்ப நாள் ஆச்சு.
வேணாப்பா, இருக்கட்டும்பா, பரவாயில்லப்பா.
அது ஜாலியா இருக்கு வந்ததுக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அது அந்த மழையில நிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஜாலியா.
அங்க பாரு, அங்க பாரு, பாய் சொல்லு, பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாருன்னா வீடியோ பாத்தீங்கன்னா அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க மேல மேல போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எங்களை தேடி எங்க வீடியோ பாக்குற எல்லா உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. பாய்.
பாய். இங்க பாரு, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிரு, அப்படியே மழை எப்படி வருதுன்னு பாரு.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே மழை, ஃபுல்லா மேகம். அப்பா மேகம் கரைக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து, இளங்காத்து. ஜாலியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. Okay, bye.
பாய்.